மாபெரும் ஜல்லிக்கட்டு வீரசிங்க நாட்டை சேர்ந்த லட்சுமணன்பட்டியில் இனிதே ஆரம்பமாக இருக்கிறது.
கமிட்டி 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 ஆர்கனைசிங் வாங்க. சேர் போடுங்க. மெடிக்கல் டாக்டருக்கு சேர் போடுங்க. டேபிள் சேர் போடுங்க. டாக்டர்ஸ் டீமுக்கு டேபிள் சேர் போடுங்க. பைக்கு சைக்கிள்லாம் வாங்கி வச்சிருக்கீங்க. உங்க ஊருக்காரங்க மாடுபிடி வீரர்களுக்கு அரசு அலுவலர்களுக்குரிய வசதிகளை ஏற்படுத்தி கொடுங்க. விழா கமிட்டி அரசு அலுவலர்களுக்கான வசதிகளை ஏற்படுத்தி கொடுங்க. சேர் போடுங்க. ஆமா. இந்த தேங்காய் நாரை கரெக்டா பரப்பி விடுங்க. விழா கமிட்டி இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் இந்த தேங்காய் நார் ஒரு பக்கம் அதிகமாகவும் ஒரு பக்கம் கம்மியாகவும் இருக்கு. அதை கொஞ்சம் சரிசமமா பரப்பி விடுங்க. டாக்டர்ஸ் டீமுக்கு, மருத்துவ பரிசோதனை பண்ணக்கூடிய டாக்டர்ஸ் டீமுக்கு டேபிள் சேர் அரேஞ்ச் பண்ணி கொடுங்க. டேபிள் சேர் இல்லாம இருக்கு பாருங்க, அரேஞ்ச் பண்ணி கொடுங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய ஸ்கூல்ல இருந்து கூட நீங்க எடுத்து அரேஞ்ச் பண்ணிட்டு அப்புறம் சாயந்தரம் கவனமா உள்ளார போய் வச்சிடலாம். நீங்க கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி கொடுங்க சீக்கிரமா. டேபிள் சேர் அரேஞ்ச் பண்ணி கொடுங்க மெடிக்கல் டீமுக்கு.
இல்லாம அவங்க குழந்தை பால் வராது.
போயிட்டாங்களா? யாராவது ஒரு ஆளை பொறுப்பு போய் பாத்துருவாங்க, பண்ணிடுவாங்க. இங்கே இந்த ஸ்டேஜ்லயே வந்து சேர் இல்லை, கம்மியா இருக்கு பாருங்க.
சேர்
சேர் கொடுங்க.
சீக்கிரம்
ஸ்டேஜுக்கு ஒரு நிறைய வாங்கி வந்தா இங்க இருக்கு பாருங்க. எஸ்ஐ சேர் ரெண்டு இருக்கு, போதும். விடுங்க, நிறைய இருந்தா கச கசன்னு எடுப்பாங்க. ரெண்டு சேர் இருக்கு, போதும். இங்க ரெண்டு சேர் கூட இந்த டீமுக்கு போட்டு விடலாம்.
எடுத்து
ரெண்டு சேர் போட்டு எடுத்து போட்டு விடுங்க. சேர் போட்டு விடுங்க.
கமிட்டி இந்த மாடு அவுத்து விடுற டோர் வந்து கட்டாம இருப்பாங்க.
விழா கமிட்டி சேர்ஸ் வந்து சஃபிஷியன்ட் சேரை வந்து ப்ரொவைட் பண்ணுங்க. சேர் கம்மியா இருக்கு பாருங்க.
கண்ட முடியாது.
தேங்காய் நாரை கொஞ்சம் உதவி விடுங்க.
தலைமை பொதுக்குழு உறுப்பினர் தென்னலூர் பழனியப்பன் அண்ணன் அவர்களை லட்சுமணன்பட்டி ஊர் பொதுமக்கள் சார்பாக வருக வருகன இருகரம் கொண்டு வருக வருகன வரவேற்கின்றோம். அவருக்கு பொன்னாடை போட்டு புகழாரம் சூட்டப்படுகின்றது. தலைமை பொதுக்குழு உறுப்பினர் அன்பு அண்ணன் புன்னகை மன்னன் தென்னலூர் பழனியப்பன் அண்ணன் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக வரவேற்கின்றோம். அவரோடு வருகை தந்துள்ள கழக முன்னோடிகள், கழக நிர்வாகிகள் வருக வருக வரவேற்கின்றோம். போட்டோகிராஃபி நண்பர்கள் ஒரு போட்டோ வந்துருங்க.
இல்லக்கா கேமரா
விழா கமிட்டிக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், அத்தனை அரசு அதிகாரிகளுக்கும் ஸ்டேஜுக்கு தண்ணீர் பரந்து கொண்டாங்க. தண்ணீர் பரந்து வரல, கோச்சுக்கு கொஞ்சம் விரைவாக கொண்டாங்க. விழா கமிட்டிக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், அத்தனை அரசு அதிகாரிகளுக்கும் பணியாளருக்கும் தயவு செஞ்சு டேபிள் சேர் ஃபுட்டு தண்ணீர் பாட்டில் அவசியம் கொடுத்துருங்க. கொஞ்சம் விரைவுபடுத்துங்க. தண்ணீர் பாட்டில் சேரு டேபிள் கொஞ்சம் விரைவுபடுத்துங்க.
சூடாயிருச்சு.
வேற அந்த தேங்காய் நேரம் சரிப்படுத்துங்க. அந்த பள்ளத்தை பார்த்து கொடுங்க. நேரம் இருக்கிறதுல இருந்து பள்ளத்துக்கு போடுறாங்க, சமமா போடுறாங்க.
செல்லு செல்லு
டாக்டர்ஸ் உட்கார்ந்து இருக்கிற இடத்துல போட்டிருக்கீங்க. டாக்டர்ஸ் வந்து அடிபடக்கூடிய மாடுபிடி வீரர்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுக்குற ஏரியால எந்த பர்னிச்சர் ஃபெசிலிட்டியும் இல்லை. அங்க வந்து டேபிள் சேர் வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுங்க. அந்த இடத்துல டேபிள் சேரே இல்லை. விழா கமிட்டி ஆர்கனைசர்ஸ் அந்த இதை வந்து முதல்ல ப்ரையாரிட்டி கொடுத்து அந்த வேலையை செஞ்சு கொடுங்க. 40 பேர் எவ்வளவு பேர்?
நம்ம
Manimaran sir, DSP Manimaran sir கொஞ்சம் வாங்க.
கொடை ஒண்ணு நம்ம வீட்டுல இருந்தா இருந்தாங்களே, கொடை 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 கொடை
பேர் போதுமே,
கொஞ்சம் அதை மட்டும் யாராவது பயில இருந்தா போச்சு.
40 பேர் போதுமே.
இப்ப ரொம்ப க்ளோஸா வந்துடும்.
இருக்கும்.
போயிட்டு வாங்களே, வண்டி கூட இருக்கு. நவத்தனா ரொம்ப நவத்தன முடியாது.
வாங்க.
மெடிக்கல் டீமுக்கு சேர்ஸ், டேபிள் ப்ரொவைட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணக்கூடிய ரூம்ல வந்து எந்த விதமான ஃபெசிலிட்டி இல்லைன்றாங்க. ஆர்கனைசேஷன் இமீடியட்டா அதை பாருங்க. விழா கமிட்டி ஆர்கனைசர்ஸ் அரேஞ்ச்மெண்ட்ஸ்ல ரொம்ப புவரா இருக்கு, புவர் அரேஞ்ச்மெண்ட்ஸா இருக்கு. விழா ஏற்பாடுகள் வந்து மிக குறைவா இருக்கு. அரசு அலுவலர்களுக்குரிய வசதிகளை ஏற்படுத்தி கொடுங்க, அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி கொடுங்க.
பேக் பண்ணிக்கிறேன். ஏற முடியாது. ஏன் போயிட்டு வந்தீங்கன்னா நான் போனா நானா போட்டுட்டு உட்காந்துருப்பேன்.
முதல் ரவுண்டுக்கான மாடுபிடி வீரர்கள் யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு ரெடியா இருங்க. முதல் ரவுண்டுக்கான மாடுபிடி வீரர்கள் உறுதிமொழி வாசிக்கணும், ரெடியா இருங்க. 50 பேர் 40 பேர் ரெடியா இருங்க. ஒரு ரவுண்டுக்கு வந்து 40 மாடுபிடி வீரர்கள் வந்து அலோவ் பண்ணுவோம். 40 பேர் ரெடியா இருங்க. 40 நபர்களுக்கு டாக்டர்ஸ் டீம் மருத்துவ குழு உடல் பரிசோதனை செய்து அனுப்புமாறு கேட்டுக்கொள்கிறோம். 40 வீரர்கள் வந்து ரெடியா இருங்க.
எங்க நம்ம முட்டை சரத்து ஏன் அங்கிட்டு வச்சுட்டாங்க? என்ன பண்ண
கமிட்டி சார்பா மேடைக்கு வாங்க, ரெண்டு பேர் வாங்க. கமிட்டி சார்பா இருக்கவங்க ரெண்டு பேர் வாங்க.
இந்த தேங்காய் மட்டை கிடக்கு பாருங்க இங்க முன்னாடி. வாலண்டியர்ஸ் தன்னார்வலர்கள் இங்க முன்னாடி தேங்காய் மட்டையும் அந்த கேட் பேக் இருக்கு பாருங்க, அதெல்லாம் கொஞ்சம் எடுத்துருங்க.
ரூமை பேக் பண்றேன்.
பாண்டியா, பாண்டி இங்க வாங்க. இந்த தேங்காய் மட்டை எடுத்துருங்க. தேங்காய் மட்டை எடுத்துருந்தா பாருங்க, அந்த இடத்துல ஒண்ணு இல்லாம தரை தெரியுது பாருங்க. அங்கிட்டு கொஞ்சம் போட்டு விடுங்க.
சார், காயம் பட்டவங்களுக்கு மருத்துவ வசதி அளிக்க முடியல, மருத்துவ உதவி அளிக்க முடியல.
தேங்காய்
சீக்கிரமா டேபிள் சேர் போட்டுருவோம்.
மட்டையெல்லாம் எடுத்து வெளியில மட்டையெல்லாம் எடுத்து வெளியில போடுறாங்க.
எவ்வளவு நேரமா சொல்லிட்டே இருக்கோம்.
இந்த இடத்துல குறைவா இருக்கு பாருங்க. தேங்காய் நாரே அந்த இடத்துல முன்னாடி குறைவா இருக்கு பாருங்க. போட்டு விடுங்க.
நான் கீழே போகிறேன்.
விழா கமிட்டி ஹெல்த் டீமுக்கு இன்னும் டேபிள் சேர் போய் சேரல. அடிபட்டவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியல.
பிளாஸ்டிக் பாட்டில் கிடக்குது பாருங்க.
போயிட்டு வரியா?
பிளாஸ்டிக் பாட்டில் அதெல்லாம் எடுத்துருங்க. கையில எடுத்துருங்க. ஓரமா ஏதாவது ஒரு ஓரமா போடுங்க தம்பி. அதை எடுத்து ஒண்ணு வெளியில போடுங்க. அங்க போறாங்க, அங்க போறாங்க, காலில் மாட்டோம், அங்க போறாங்க தம்பி, அங்க போறாங்க, எடுங்க பாண்டி, அதை எடுக்க சொல்லுங்க.
ஏய் வண்டி வரண்டா, போடா
அந்த குப்பையை சேர்க்கிறாரு பாருங்க தம்பி, எடுப்பாங்க, வெளியில எடுத்து போடுப்பா, வெளியில எடுத்து போடுங்க, அப்படியே தூக்கி வெளியில போடுங்க, அங்கிட்டு போடுங்க, அங்கிட்டு போடுங்க, மேல தூக்கி எறிங்க, மேல தூக்கி எறிங்க, மேல தூக்கி எறிங்க, கொஞ்சம் தள்ளிக்கங்க, மேல தூக்கி எறிங்க.
போடா.
இப்போ உரிமை வாசித்து ஆரம்பிச்சுட்டு கிளம்பு. எனக்கு எலெக்ஷனுக்கு
ஏய்
ஆர்கனைசிங் டேபிள் வாங்க. யார் நீங்க விளையாட ரெண்டு பேரும் அடிபட்டு
பாண்டி,
போங்க போங்க, போயிட்டு அரேஞ்ச் பண்ணி கொடுங்க. ஆளுக்கு ஒவ்வொரு ஆளுக்கு மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருக்காங்க. அரேஞ்ச் பண்ணி கொடுங்க சீக்கிரமா. டாக்டர்ஸுங்களுக்கு ஆரம்பத்திலே எப்படி இருக்கீங்களா?
ஏய் பாண்டி,
அரேஞ்ச் பண்ணி கொடுங்க. டாக்டர் டீமுக்கு தேவையான வசதிகள் செஞ்சு கொடுங்க.
அவனை கூப்பிடு.
டாக்டர்ஸுங்களுக்கு டேபிள் சேர் அரேஞ்ச் பண்ணி கொடுங்க.
இங்க போயிட்டு வா.
விழா கமிட்டி டாக்டர் டீமுக்கு டேபிள் சேர் அரேஞ்ச் பண்ணி கொடுங்க. டாக்டர்ஸுக்கு டேபிள் சேர் அரேஞ்ச் பண்ணி கொடுங்க. டேபிள் சேர் அரேஞ்ச் பண்ணி கொடுங்க. நீங்க போங்க, கூட போயிட்டு வாங்க.
தெரிஞ்ச வீடு இருக்குனால, தெரிஞ்ச வீடு இருக்குனால எங்க போயிட்டு வரியா? நடந்து போலாமா வண்டியில போகணுமா? ஆமாமா, வண்டி அங்க நிப்பாட்டி போடுறது அந்த இடத்துல. அதே நிப்பாட்டி தெரிஞ்ச வீடு இருக்குனால அங்க போயிட்டு வா.
தேங்காய் நார் இருந்ததுன்னா இன்னும் கூட நீங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பரவ போடலாம். தம்பி, அந்த டேட்டா கொஞ்சம் தள்ளி எடுங்க, அங்கிட்ட எடுத்து வைங்க. டேட்டா கொஞ்சம் நகர்த்துங்க. டேட்டா பக்கத்துலேயே நிற்கிது பாருங்க. டேட்டா கொஞ்சம் நகர்த்துங்க. போலீஸ் டேட்டா கொஞ்சம் நகர்த்தி விடுங்க. அங்க முன்னாடி போக சொல்லுங்க கொஞ்சம். டேட்டா கொஞ்சம் முன்னாடி போங்க. தேங்காய் நாரை பரவாயில்ல எல்லா இடத்துலையும் போட்டு விடுங்க. மைக் கொடுங்க.
இந்த மாவட்டத்தின் ஆற்றல்மிகு செயலாளர், மாவட்ட கழக செயலாளர் கே கே செல்லப்பாண்டியன் அண்ணன் அவர்களை ஒட்டுமொத்த வீரசிங்க நாட்டைச் சேர்ந்த Lexmananpatti ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். புதுக்கோட்டை மாவட்ட மக்களால் மாவட்டம் என்று அன்போடும் பண்போடும் அழைக்கப்படக்கூடிய புன்னகையின் பிறப்பிடம் அன்பு அண்ணன் மாவட்ட கழக செயலாளர் கே கே செல்லப்பாண்டியன் அண்ணன் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக வரவேற்கின்றோம். அவரோடு வருகை தந்து கொண்டிருக்கக்கூடிய வருகை தந்த ஒன்றிய பெருந்தலைவர், ஒன்றிய செயலாளர் நீர்பழனி சத்யசீலன் அண்ணன் அவர்களையும், விழாப்பட்டி சிவா மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் அண்ணன் அவர்களையும், தலைவர் பழனியப்பன் செந்தில் புகழ் அவர்களையும் விழாக்குழு சார்பாக வருக வருக வரவேற்கின்றோம். அவருக்கு பொன்னாடை போட்டு புகழாரம் சூட்டப்படுகின்றது. விழாக்குழு சார்பாக காரிப்பட்டி தலைவர் PCN Kannan அவர்களையும் விழாக்குழு சார்பாக வருக வருகின்றோம். விழாப்பட்டி சிவா அவர்களுக்கு பொன்னாடை போட்டு புகழாரம் சூட்டப்படுகின்றது. மாவட்ட கழக செயலாளர் கே கே செல்லப்பாண்டி அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டு புகழாரம் சூட்டப்படுகின்றது. மாலை அணிவித்து மரியாதை செய்யப்படுகின்றது. உற்சாகப்படுத்துங்க, நல்லா கைத்தட்டி கைத்தட்டி நல்லா உற்சாகப்படுத்துங்க. மாவட்ட கழக செயலாளர் அன்பு அண்ணன் புன்னகை மன்னன் கே கே செல்லப்பாண்டி அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டி மாலை அணிவித்து மரியாதை செய்யப்படுகின்றது விழாக்குழு சார்பாக.
அவரோடு வருகை தந்த விழாப்பட்டி பி. சிவா மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் அவர்களையும், ஒன்றிய பெருந்தலைவர் ஒன்றிய செயலாளர் நீர்பழனி சத்யசீலன் அண்ணன் அவர்களையும், பிசிஎன் கண்ணன் அவர்களையும், செங்குறிச்சி போல் அண்ணன் அவர்களையும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என வரவேற்பது வீரசிங்க நாட்டைச் சேர்ந்த.